அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, சான்றோர் கூற்றுகளுடைய தொடரில் உங்களை சந்திப்பதில் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்துகிறோம். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக. ஆமீன். இப்னுல் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், லா யஸாலுல் மர்உ ஆலிமன் மா தலபல் இல்ம ஃபஇதா ظن அன்னஹு கத் அலிம ஃபகத் ஜஹில. அதாவது, ஒரு மனிதர் கல்வியை தேடிக்கொண்டிருக்கும் காலமெல்லாம், தொடர்ந்து கல்வி கற்றுக்கொண்டிருக்கும் காலமெல்லாம் அவர் அறிஞராக இருப்பார். எப்போது தான் கல்வி கற்றுக்கொண்டு விட்டோம், தான் ஒரு அறிஞராக ஆகிவிட்டோம் என்று நினைக்கிறாரோ அப்போதே அவர் ஜாகிலாக, அறியாதவராக ஆகிவிடுவார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இறுதி மூச்சு வரை கல்வியை கற்றுக்கொள்கிற நற்பாக்கியத்தை தந்தருள்வானாக. பெருமையிலிருந்தும் தற்புகழ்ச்சியிலிருந்தும் மக்கள் தம்மை புகழ்வதை விரும்புவதிலிருந்தும் அல்லாஹு தஆலா பாதுகாத்து அருள்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய மார்க்கம் நமக்கு என்ன சொல்கிறது? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தகைய கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டவர்கள். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நேரடியாக ஹிக்மத் என்ற ஞானம் கொடுக்கப்பட்டவர்கள். அல்லாஹ் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். வஅல்லமக மா லம் தகுன் தஅலம், நீங்கள் அறியாததையெல்லாம் அவன் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தான் என்று தனது நபியை பார்த்து அல்லாஹு தஆலா புகழ்கிறான். அத்தகைய நபி அவர்களுக்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு தஆலா இந்த துஆவை கற்றுக் கொடுத்தான். ரப்பி ஜித்னி இல்மா, என் இறைவா எனக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்து. ஒரு ரசூல், ஒரு நபி, முந்திய வேதங்களும் குர்ஆனும் கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு தூதர், அல்லாஹுவின் புறத்திலிருந்து ஞானம் வழங்கப்பட்ட ஒரு தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தொடர்ந்து கல்வி கற்றுக்கொண்டிருக்க வேண்டும், கல்விக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே மன்றாடி கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டிருக்க, நம்மை போன்ற சாதாரண மாணவர்களுடைய நிலையை பற்றி நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய தோழர்கள், யாரிடமாவது ஒரு கல்வி இருக்கும் என்று தெரிந்தால் உடனே அவரை தேடிச் சென்று அந்த கல்வியை கற்றுக்கொள்வார்கள். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், குர்ஆனுடைய விளக்கம் ஒருவரிடத்திலே இருக்கும் என்று எனக்கு தெரியுமேயானால், அவர் வரை செல்வதற்கு எனக்கு வாய்ப்பு இருக்குமேயானால், என்னுடைய வாகனம் சென்றடையுமேயானால் கண்டிப்பாக நான் அவரிடத்திலே சென்று அந்த குர்ஆனுடைய விளக்கத்தை கேட்டு அறிந்து கொள்வேன் என்று கூறுகிறார்கள். இப்படித்தான் நம்முடைய தோழர்கள் அஹ்மது பின் ஹம்பலை எடுத்துக்கொள்ளுங்கள், இன்னும் பிற அறிஞர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், வாழ்நாளெல்லாம் கல்வி தேடலிலே இருந்தார். ஆம் சகோதரர்களே, கல்வி நமக்கு இறுதி மூச்சு வரை தேவை. ஒவ்வொரு முறை நாம் படிக்கும் போதும் புதிய விஷயங்களை, புதிய செய்திகளை தெரிந்து கொள்கிறோம். எத்தனையோ செய்திகள் நாம் படித்திருந்தாலும் மறந்து விடுகிறோம் அல்லவா? அந்த செய்திகளையும் நாம் புதுப்பித்துக் கொள்ள முடியும். ஆகவே ஒரு உண்மையான கல்வி கற்ற ஒரு உண்மையான அறிஞர் தொடர்ந்து கல்வி கற்றுக்கொண்டே இருப்பார். அறிஞர்களை சந்தித்து கல்வி கற்பார், புத்தகங்களை வாசித்து கல்விகளை அவர் தேடிக்கொண்டே இருப்பார். ஒருபோதும் தான் ஆலிமாக அறிஞராக ஆகிவிட்டேன் என்று அவர் தனது உள்ளத்தில் பெருமையாக நினைக்க மாட்டார். எப்போதும் கல்வியின் பக்கம் தன்னை தேவை உள்ளவராக அவர் நினைத்து கொண்டே இருப்பார். கல்வியை தேடிக்கொண்டே இருப்பார். அதில் ஓயவே மாட்டார். அதில் எந்த வகையிலும் சிரமத்தை அவர் பொருட்படுத்தவே மாட்டார். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்த பயணங்களிலேயே, அவர்களுடைய பணிகளிலேயே மிக சிரமமான பணி கல்வி தேடக்கூடிய பணியாக இருந்தது என்று குர்ஆன் கூறுவதை நாம் பார்க்கிறோம். ஆம் சகோதரர்களே, சிரமத்தோடு தேடலோடு கிடைக்கக்கூடிய கல்விதான் சுவையான கல்வியாகவும் பலனுள்ள கல்வியாகவும் இருக்கும். இந்த கல்வியை கொண்டுதான் அல்லாஹ்விடத்திலே நாம் நெருக்கத்தை பெற முடியும். அல்லாஹு தஆலா உலமாக்களுக்கு என்று ஒரு கண்ணியத்தை வைத்திருக்கிறான். அந்த கண்ணியம் இந்த கல்வியை கொண்டு நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. அல்லாஹ்வுடைய தௌஹீதுக்கு சாட்சி சொல்லக்கூடிய அந்த தகுதியை உலமாக்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆகவே குர்ஆன் சுன்னாவுடைய கல்விகளை, சலஃபுகளுடைய ஆசாரர்களுடைய கல்விகளை நாம் தேடி எப்போதும் கற்றுக்கொண்டிருப்போமாக. நாம் கற்ற கல்விகளை பிற மக்களுக்கு எப்போதும் நாம் எடுத்து கற்றுக் கொடுத்து கொண்டிருப்போமாக. கல்வியை தேடுவதின் பக்கம் மக்களை ஆர்வமூட்டுவோமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் கல்வியின் ருசியை தந்தருள்வானாக. நம்முடைய கல்வியை இல்ம நாஃபியாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. இன்னொரு சான்றோர் கூற்றுடைய தொடரில் உங்களை சந்திப்போம். பாரக்கல்லாஹு லி வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.